தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சர்வதேச பகுப்பாய்வாளர் திரு Baskar Selvaraj அவர்கள். வணக்கம். சமீபத்துல சவுதி அரேபியாவினுடைய மன்னர் முகமது பின் சல்மான் அவர்கள் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தாரு. டொனால்ட் ட்ரம்புடன் பல்வேறு விதமான பேச்சுவார்த்தைகள்ல அவரை ஈடுபட்டிருந்தாரு. குறிப்பா இந்த பேச்சுவார்த்தைகள்ல ராணுவம் தொடர்பாக பல்வேறு விதமான ஒப்பந்தங்கள் அப்படின்றது வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் மத்திய கிழக்குல ஒரு முக்கியமான ஒரு நாடா இருக்கு. அதை தாண்டி சவுதி அரேபியாவுக்கு ஒரு போட்டி நாடாக Iran உம் இருக்காங்க. இது மட்டும் இல்லாம சவுதி அரேபியாவினுடைய அண்டை நாடான ஏமன்ல அவங்களுக்கு எதிரான ஹவுதி போராளிகளும் இருக்காங்க. சவுதிக்கு எதிராக நிறைய தாக்குதலையும் வந்து அவங்க மேற்கொண்டிருக்காங்க. இந்த நிலையில இந்த ராணுவ ஒப்பந்தத்தை நம்ம எப்படி பாக்குறது? ட்ரம்புக்கும் சவுதி அரேபியாவினுடைய மன்னருக்கும் இடையில நடந்த இந்த பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு?
பேச்சுவார்த்தைன்றதை விட ஒரு ஒப்பந்தம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டு பேருக்கு ஒரு தேவை இருக்கும். அப்போ இவங்க போயிட்டு அந்த நாட்டு கூட பேசுறது, அந்த நாடு இந்த நாடு கூட பேசுறது அப்படின்னும் போது ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு தேவை இருந்து ரெண்டு பேரும் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுல இவங்க Iran இந்த மாதிரி ஏமன் ஏமன் போன்ற நாடுகள்லாம் அதுல எந்த இடத்துல வராங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒன்னு ஒண்ணா போனோம்னா நம்ம இதோட இதுக்கு நீங்க கேட்ட கேள்விக்கான விடையை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல அவங்க என்ன மாதிரியான ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். என்னென்ன ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, முதல்ல வந்து ரொம்ப செய்தித்தாள்கள்ல வந்து எல்லாரும் பார்த்துருப்பாங்க, எஃப் தேர்ட்டி ஃபைவ் கிட்டத்தட்ட ஐம்பது எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை, ரொம்ப முக்கியமான விமானங்கள், அதாவது தளத்தகை ஸ்ட்ராட்டஜி கமாடிட்டின்னு கூட சொல்றாங்க. ஏன்னா அது வந்து ஒரு தீர்மானகரமான ஒரு காரணியா இருக்குது. இன்னைக்கு போ இன்னைக்கு போர் தந்திரத்துல எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒரு தீர்மானகரமான ஒரு பாத்திரம் வகிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதால அதை ஐம்பது எஃப் தேர்ட்டி ஃபைவ் நாங்கள் வந்து சவுதி அரேபியாவுக்கு தரோம் அப்படின்னு சொல்லி முதல் விஷயம். ரெண்டாவது என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அணு அணு ஆயுதம், அதாவது அணு ஆயுதம் இல்ல, அணு சக்தி தொடர்பான தொழில்நுட்பங்களை வந்து நாங்க சவுதி அரேபியாவுக்கு தரோம். மூணாவது என்ன அப்படின்னா சில்லுகள், அதாவது டேட்டா டேட்டா சென்டரை வந்து கட்டமைக்கிறதுக்கான சில்லுகள், இது மூன்றையும் நாங்க வந்து சவுதி அரேபியாவுக்கு தரோம்னு சொல்லி அமெரிக்க அதிபர் சொல்லியிருக்காரு. பதிலா இவங்க என்ன தரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதல்ல அறுநூறு பில்லியன் டாலர் நாங்க வந்து முதலீடு செய்யறோம் அப்படின்னாங்க. பேசிட்டு இருக்கும் பொழுதே ஒரு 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 ட்ரில்லியன் நாங்க வந்து அமெரிக்காவில முதலீடு செய்யறோம் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்கிறார். அப்ப இதுதான் இவங்க அவங்க வந்து தொழில்நுட்பத்தை கொடுத்துருக்காங்க, இவங்க பணம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சுருக்கமா இதை புரிஞ்சுக்கலாம். அப்போ அவங்களுக்கு ஏன் பண தேவை வந்தது, இவங்களுக்கு ஏன் தொழில்நுட்ப தேவை வந்தது அப்படின்றதுதான் அடுத்த கேள்வி. அதன் பிறகு அப்போ இது இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் முதல்ல எடுத்துப்போம். எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வந்து உற்பத்தி செய்யறது வந்து லாக்ஹீட் மார்டின்ற நிறுவனம். அந்த லாக்ஹீட் மார்டின்ற நிறுவனம் சமீப காலங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா அதோட பங்கு வந்து குறைஞ்சிக்கிட்டு வர்றதா பங்கு சந்தை நிலவரம் சொல்லுது. இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, உள்ள அங்க செய்தியாளர்கள் மற்ற செய்திகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பண தேவை இருக்கு, அதாவது அதாவது கேஷ் லிக்விடிட்டி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த அமெரிக்காவுடைய நேச நாடுகள்னு சொல்லக்கூடிய ஜெர்மனி போன்ற நாடுகள்லாம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வாங்குறது வாங்குற வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சிருக்கிறாங்க. ஏன் முடிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னா, ஒண்ணு அதை வந்து மெயின்டைன் பண்றதுன்றது ரொம்ப செலவு பிடிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதனால வந்து யாரும் வந்து வாங்குறதுக்கு முன் வர மாட்டாங்க. அது சில சிக்கல் இருக்கு. வாங்குறதுல தயக்கம் காட்டுறாங்க. வாங்குறதுல தயக்கம் காட்டுனதுக்காக ஏன் அவங்க தயக்கம் காட்டுறாங்க, சவுதி அரேபியா ஏன் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. வாங்குறது தயக்கம் காட்டுறதுக்கு காரணம் சொல்லியாச்சு. இப்ப இவங்க வாங்குறதுக்கு இவங்க வாங்குறதுக்கு நான் முன் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அது Israel ஓட Israel உக்கு இணையான ஒரு இராணுவ வலிமை பெறுவது அப்படின்ற ஒரு தேவை இவங்களுக்கு இருக்குது. அதனால என்ன செய்யறாங்க அப்படின்னா, நாங்க எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை கொடுக்கறது மூலமா இவங்க வந்து Israel உக்கு இணையான அல்லது குறைஞ்சபட்சம் கொஞ்சம் முன்ன பின்னவோ இணையாவோ நம்ம வந்து சம சம இராணுவ பலத்தை அடையலாம் அப்படின்றது இவங்க தேவை. அந்த லாக்ஹீட் மார்டின் சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்துக்கு பண தேவை இருக்கு. அப்போ இவங்க கொடுக்குற அந்த ஐம்பது விமானங்களோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஆறு பில்லியன். அப்ப ஆறு பில்லியன்றது அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். குறைஞ்சபட்சம் இப்போ ஒரு ஒரு மில்லி ஒரு பில்லியன் கொடுத்தாங்கன்னா கூட சரிதான், அவங்களுடைய பண தேவைக்கு ஒரு சுழற்சி பண சுழற்சிக்கு தேவையானதா இருக்கும். அடுத்தது என்ன ஒண்ணு அப்படின்னா, இப்படியான ஒப்பந்தம் ஏற்படுறது அப்படின்றது ஒரு கம்பெனிக்கு வந்து இதுக்கு மேல மேல வந்து இந்த மாதிரி ஆர்டர் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, அதை பார்க்கக்கூடிய வெளியில இருக்கிற பங்குச்சந்தை முதலீட்டாளர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நிறுவன பங்குகள்ல முதலீடு செய்வாங்க. அப்படி முதலீடு செய்யும் போது அவங்களுடைய பங்கு நிறுவன மதிப்பு உயரும். அதன் மூலமா என்ன பண்ண முடியும், அவங்களால பணத்தை பங்கு சந்தையில திரட்ட முடியும். அப்போ இந்த தேவையை நிறைவு செய்யற விதமா என்ன பண்றாங்க அப்படின்னா, எனக்கு வந்து ராணுவ வலிமை வேணும், உனக்கு வந்து பணம் வேணும்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு ஒண்ணு ஒருத்தர் கொடுத்து இன்னொருத்தர் வாங்கிக்கிறாங்க. அப்ப அந்த பின்னணியில தான் இந்த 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 பொருளாதார ஒப்பந்தம் அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. அதிலிருந்து நம்ம அடுத்தடுத்த விஷயங்களுக்கு போகலாம். இப்போ இந்த அளவுல வந்து நம்ம ஏன் ரெண்டு பேரும் வந்து இப்படி ஒரு ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு இப்போ ஒரு பண தேவை இருக்குது, இவங்களுக்கு வந்து ஒரு அஹ் ராணுவ தேவை இருக்குது அப்படின்ற வகையில் நம்ம புரிஞ்சுக்கலாம் இந்த விஷயத்தை.
குறிப்பா அமெரிக்க அதிபர் Donald Trump அவர்கள் இந்த பேச்சுவார்த்தைக்கு முன்னாடியும் சரி, அதுல ரொம்ப நாளாவே அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்கிற விஷயம், சவுதி அரேபியாவுக்கும் Israel உக்கும் உடனான அந்த உறவை வந்து நார்மலைஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். குறிப்பா அந்த டேர்மை வந்து அவங்க யூஸ் பண்ணாங்க. எதனால சவுதி அரேபியா வந்து இப்ப அமெரிக்காவுக்கு சார்பா இருக்கக்கூடிய ஒரு நாடா தான் இருக்கு, ஆனா Israel உடனான அந்த உறவை நார்மலைஸ் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு கட்டத்துக்கு ஏன் அமெரிக்கா வராங்க?
இந்த கோரிக்கை, அதாவது Israel உடைய Israel ஓட மற்ற இஸ்லாமிய நாடுகள் வந்து ராஜதந்திர உறவுகளை இல்ல இந்த இந்த மாதிரி நாடுகளுக்கு இடையிலான உறவை வந்து நம்ம ரொம்ப ச நார்மலைஸ் பண்ணணும் அப்படின்ற கோரிக்கை ரொம்ப நாளாவே இருந்துகிட்டு இருக்கு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுக்கு பதிலாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து நாங்க நார்மலைஸ் பண்ணணும் அப்படின்னா Palaestine நாடு உருவாகிறத உறுதி செஞ்சு கொடுங்க, நான் அதன் பிறகு நாங்க வந்து அந்த நாட்டோட ஒரு இயல்பான ஒரு உறவை ஏற்படுத்திக்கிறோம் அப்படின்றத இவங்களோட நிலைப்பாடு. அப்போ இந்த ஒரு நிலைப்பாடை இவங்க வழிக்கு கொண்டு வர்றதுக்கான ஒரு வேலையை என்ன செய்யறாங்க அப்படின்னா, உங்களுக்கு நான் வந்து இந்த மாதிரியான முக்கியமான ஒரு தளத்தகை சரக்கா இருக்கக்கூடிய அந்த விமானங்கள் நான் உங்களுக்கு தரேன், அதுக்கு பதிலாக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா Israel ஓட நீங்க இயல்பான ஒரு ஒரு நாடுகளுக்கு இடையிலான உறவை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க. ஆனா அந்த நிபந்தனை ஏற்கப்பட்டுச்சா அப்படின்றது ஒரு விஷயம். ரெண்டாவது, ஏன் இப்படி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, அந்த நாடை ஏத்துக்காத போது அந்த பகுதியில இவங்களால வந்து ஒரு இயல்பா அது அதுக்கப்புறம் ஒரு நாடாவே அங்கீகரிக்கப்படலை அப்படின்றதுதான். மற்ற நாடுகள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட பிறகு அப்ப இஸ்லாம் நாடுகள் இதை அங்கீகரிக்க மறுக்கிறாங்க. Israel ஏற்க அங்கீகரிக்க மறுக்கும் பொழுது அந்த பொருளாதார உறவுகள்ன்றது வந்து இயல்பானதா இருக்க முடியாது. இப்போ பொருளாதார உறவு இப்போ இவங்களுக்கு இயல்பாக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா Israel ன்ற ஒரு நாடு உருவாக்கப்பட்டது எதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அங்க ஒரு பொருளாதார வலிமை மிக்க ஒரு நா ஒரு ஒரு பிராந்திய வலிமை மிக்க ஒரு ஒரு ஹெஜ்மானா உருவாக்குறதுதான் அந்த நாட்டோட நோக்கமே. அப்போ நீங்க அவங்களோட இயல்பான ஒரு உறவை ஏற்படுத்த முடியாது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அந்த இந்தோ யூரோப்பியன் எக்கனாமிக் காரிடார்னு சொல்லி ஒரு விஷயத்தை உருவாக்குனாங்க. அது எந்த வழியா போகும் அப்படின்னா, சவுதி அரேபியா யுஏஇ வழியா தான், ஜோர்டான் வழியா தான் அது வந்து Israel உக்கு போகும். அப்போ நீங்க இந்த மாதிரி இயல்பான ஒரு நாடுகளுக்கு இடையிலான ஒரு உறவு இல்லை அப்படின்னா அந்த மாதிரியான நீங்க வந்து ஒரு சரக்கு போக்குவரத்து விஷயங்களை செய்ய முடியாது. அப்ப அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க வந்து முதல்ல நாடுகளுக்கு இடையிலான அந்த உறவை வந்து நீங்க நார்மலைஸ் பண்ணணும். அப்ப நார்மலைஸ் பண்றதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்போனா நீங்க இந்த Palaestine நாடை உருவாக்கி கொடுங்க. ஏன்னா அது வந்து உங்க உள்நாட்டு பிரச்சனை, சவுதி அரேபியாவுக்கு இது உள்நாட்டு பிரச்சனை. சவுதி அரேபியாவில் இருக்கிற மக்கள் வந்து அதை ஏத்துக்க மாட்டாங்க. அங்க இருக்கிற ரூலர் வேணா ஏத்துக்கலாம், ஆனா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. மக்கள் ஏத்துக்க வைக்கணும்னா நீங்க அதுக்கு என்ன பண்ணணும், நீங்க Palaestine நாடை உருவாக்கணுன்ற அந்த ஒரு விஷயத்தை செய்யும்போது அவங்க தான் Palaestine நாடை உருவாக்க ஒத்துக்கிட்டாங்களே, நாம வந்து உறவை வந்து இயல்பாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வரோம். ஒரு ஒரு காம் ஒரு காம்ப்ரமைஸ் மாதிரி ஆயிடும். ஆனா அந்த காம்ப்ரமைஸ் இவங்க பண்ண அது நெத்தன்யாவோட அந்த முக்கியமான ஒரு விஷயத்துல என்ன அப்படின்னா, Palaestine நாடுன்ற ஒரு நாட்டை நான் அனுமதிக்க மாட்டேன், உருவாக்க அனுமதிக்க மாட்டேன்றதான் அவரோட நிலைப்பாடு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, Palaestine நாடுன்ற ஒண்ணு உருவாகாத வரைக்கும் உங்களோட எங்களால இயல்பான உருவா உறவு உருவாக்கிக்க முடியாதுன்றது எங்களோட நிலைப்பாடா இருக்குது. அப்போ இந்த சூழ்நிலையில என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்ன்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நீங்க வந்து நார்மலைஸ் பண்ணுங்க, நாங்க தரோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது இது புதுசா அப்படின்னு இது ஒரு புதுசும் கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து ஐக்கிய அரபு நாடுகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இப்படியான ஒரு ஒப்பந்தம் பண்ணாங்க.
அங்க வந்து போர் விமானங்களை கொடுக்குறோம், அதுக்கு பதிலாக நீங்க ஆப்ரஹாம் அக்கார்ட்ல வந்து நீங்க கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. ஆனா முதல்ல போர் விமானம் இப்ப நம்ம கையெழுத்து போட்டதாலே போர் விமானம் கிடைச்சிருமா அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அப்பயும் வந்து அதிபர் ஒத்துக்கிட்டார். ஆனா அதிபர் ஒத்துக்கிட்டதுக்கு பிறகு அது என்ன பண்ணும் அப்படின்னா செனட்டுக்கு போகும். செனட்டுக்கு போகும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா அங்க அவங்க பாதுகாப்பு காரணங்களை சொல்லி அதை வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியும், சொல்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்பவும் அதை ஐக்கிய அரபு நாடுகளுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா அது வந்து பாதுகாப்பு தொடர்பானது, அதனால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தான் அவங்க ஒரு முடிவுக்கு வந்து அந்த ஒப்பந்தம் ரத்தாகி போச்சு. இப்போ மறுபடியும் இவங்க ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இப்போ பத்திரிகையில வந்து ஆஹா ஓஹோன்னு சொன்னாலுமே இது வந்து ஒரு தொடக்க புள்ளி தான். இதுல இருந்து அடுத்தடுத்து பல பல கட்டங்களை தாண்டினாதான் அங்க என்ன பண்ண முடியும், இது வந்து இது முழுமை அடையுமா அடையாதான்னு தெரியும் தெரியும். ஆனா அப்படி இருக்கும் பொழுது இப்படியான ஒரு விஷயத்தை ஏன் செய்யறாங்க அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. இப்ப இவர் சொல்றாரு இல்லைங்களா, ஒரு ட்ரில்லியன் நாங்க வந்து முதலீடு செய்வோம் அப்படி சொல்றாரு. உடனே Trump very much like that அப்படின்றாரு அவரு. அப்போ உண்மையிலேயே அது வந்து ஒரு ட்ரில்லியனா அப்படின்னா சவுதி அரேபியாவோட ஜி ஜிடிபி எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு புள்ளி ஒண்ணு ட்ரில்லியன். அப்போ மொத்த ஜிடிபி ஒண்ணு புள்ளி ஒரு ட்ரில்லியனா இருக்கும் பொழுது இந்த நாடு என்ன சொல்றாருன்னா ஒரு ஒரு ட்ரில்லியன் டாலர் உங்க அமெரிக்காவுல வந்து முதலீடு செய்வேன்னு சொல்லும் பொழுது இதை கேட்கறவங்களுக்கு பாக்குறதுக்கு பயங்கரமா தெரியும். அந்த மக்களுக்கோ இல்ல வந்து அரசியல்ல பாக்குறவங்களுக்கோ பயங்கரமா தெரியும். உண்மை என்ன அப்படின்றது நான் சொன்ன ஒரு உதாரணத்துல இருந்து புரிஞ்சுக்கலாம், அது எவ்வளவு தூரம் உண்மையா இருக்கும் அப்படின்னு. அப்ப ரெண்டு பேருக்கும் ஒரு இது வந்து வெறுமனே பொருளாதார தேவை மட்டும் இல்ல, ஒரு அரசியல் தேவை இருக்குது. அப்ப நான் என்னோட தலைமையில பாத்தீங்கன்னா இவ்வளவு முதலீடுகள் உள்ள வருது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும், அப்போ சவுதி அரேபியாவுக்கு ஒரு என்ன தேவை, அவருக்கு ஒரு அரசியல் ஒரு குறிப்பிடத்தக்க அளவுக்கு சில பில்லியன் டாலர் கண்டிப்பா முதலீடு வரும், அதை வந்து ஒரு அவங்களுடைய நெருக்கடி தீர்த்துக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்கன்றது ஒரு விஷயம். அப்ப சவுதி அரேபியாவுக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த அணு ஆயுத ஒப்பந்தங்கள் இருக்கு இல்லையா, அணு அணு ஆயுதத்தை வந்து நாங்க Iran தரோம், செறிவூட்டுற அந்த தொழில்நுட்பத்தை நாங்க தரோம்னு சொல்லி Iran வந்து முன் வந்தாங்க சவுதி அரேபியா. அதன் மூலமா நம்ம வந்து நமக்கு இடையிலான அந்த உறவுகளை வந்து நம்ம வந்து நீ எனக்கு இணையா வந்துடலாம், அப்ப நமக்கு இடையிலான அந்த உறவு வந்து நம்ம சம சமாதானமா போயிடலாம்னு சொல்லி தான் அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு முன் வைக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, இங்க ரஷ்யா என்ன பண்றாங்க அப்படின்னா எங்கள்கிட்ட இருக்கிற நவீன இப்போ அங்க ஏர் ஷோ அங்க நடந்துகிட்டு இருக்குது, எஸ்யூ பிப்டி செவன் நான் வந்து நான் உங்களுக்கு தரேன்னு சொல்லி இந்தியாவுக்கு மட்டும் தரேன்னு சொல்லல, அவங்க அவங்களுக்கும் தரேன்னு தான் சொல்றாங்க, எல்லாருக்கும் தர வாங்க அப்படின்னு சொல்லி போட்டியாளர்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. சீனா அடுத்தது பாத்தீங்கன்னா அவங்க வந்து அடுத்தது ஜே டுவெண்ட்டி அவங்கள்ட்ட இருக்கு, அப்ப அவங்களும் நாங்க தரேன் அப்படின்னு சொல்லி அவங்க முன் வந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய சந்தை காணாம போயின்ற ஒரு சூழல் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா சவுதி அரேபியா இப்ப யாராவது ஒரு பக்கம் சார்பு எடுக்கிறது அப்படிங்கிறது என்னன்னா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல பின்னடை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். இப்ப இந்திய உதாரணத்தை வச்சு அதை முடிவு தெரிஞ்சுக்கலாம் நம்ம. அப்ப நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த கொரோனா காலத்துல என்ன பண்ணோம் அப்படின்னா சீனாவுக்கு எதிராக நம்ம வந்து முழுக்க முழுக்க அமெரிக்க சார்பு எடுத்தோம். இன்னைக்கு சர்வதேச அரங்கில இந்தியாவோட நிலைமை என்னன்றதை பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இது பெருசா விளக்கி சொல்ல தேவையில்லை. இன்னைக்கு வந்து நம்மளுடைய உலக அரங்குல நம்மளுடைய நிலைன்றது ரொம்ப வந்து கீழான ஒரு நிலையில இருக்கு. கீழான நிலைன்னு சொல்றதை விட மதிப்பு மிக்க நிலையில நம்ம இல்லை அப்படின்றதான் உண்மை. அப்போ இதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடி இந்திய பிரதமர் அங்க ஒவ்வொரு நாட்டுக்கும் போகும்போது கிடைச்ச வரவேற்புக்கும் இப்ப கிடைக்கிற வரவேற்புக்குமான வித்தியாசம், நம்மளை எந்த வகையில அவங்க வந்து அணுகுறாங்கன்றதை பார்க்கும்பொழுது ஏன் அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு வந்தோம் அப்படின்னா அப்படி ஒரு சார்பு நிலை எடுக்கிறது. அப்ப சார்பிலா கொள்கையிலிருந்து சார்பு நிலைக்கு வந்ததை விட வெளிப்பாடாதான் நம்ம இதை புரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்மள மாதிரி அவங்க ஒரு தப்பு செய்ய விரும்பல.
முதலில் சவுதி அரேபியாவை பொறுத்த அளவுக்கு வந்து ஏன்னா அவங்கள்ட்ட சொந்தமா தொழில்நுட்பம் இல்லை. சொந்தமா தொழில்நுட்பம் சொந்த பலம் இல்லாத போது ஒரு நாடு என்ன செய்யணும் அப்படின்னா ரெண்டு பக்கமும் வந்து சமமா பாவிக்கிறது. அப்போ ஒருத்தர் ஒருத்தர் கொடுக்குற அழுத்தத்தை இன்னொருத்தரை வச்சு சமப்படுத்துறதுன்ற வகையில என்ன பண்ண முடியும் அப்படின்னா ரெண்டு பக்கமும் ரெண்டு பேரும் தன்னை வந்து அடிமைப்படுத்தாதோ இல்லை வந்து ஆதிக்கம் செலுத்த முடியாத அளவுக்கு பாத்துக்க முடியும். அப்ப அது அப்படி ஒரு வாய்ப்பா இவங்க பாக்குறாங்க சவுதி அரேபியா பொறுத்த அளவுக்கு. அவங்களுக்கும் தெரியும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் சொன்னவனே கொடுத்து மாட்டாங்கன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாமலாம் இல்லை. அப்படி ஒன்றும் அவங்க ஒன்றும் ஒன்றும் தெரியாத ஆள்லாம் கிடையாது. அப்போ அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, இவருக்கு ஒரு தேவை இருக்குது. சில பில்லியன் டாலர்ன்றது அவங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது. அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா பணம் போனா போனா போது நமக்கான ஒரு தற்சார்பை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கும் ரெண்டு பேரோட அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு இது பயன்படுன்ற வகையில என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேரோட தேவை, ஒருத்தர் தேவை இன்னொருத்தர் தேவையை வந்து பூர்த்தி செய்யற விதமா இந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை. ஒரு உண்மையில பாத்தீங்கன்னா சில பில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ணாலுமே அதை இவங்க சொல்ற மாதிரி ஒரு ட்ரில்லியன் டாலர் அங்க வந்து முதலீடு செய்வாங்கன்னா நம்ம நம்ப தேவையில்லை, அதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இவங்களுக்கு ஒரு தேவை இருக்கு, அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கு. அந்த ரெண்டு தேவை ஒருத்தருக்கு ஒருத்தர் பூர்த்தி செய்யற விதமா இந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தம் நடந்திருக்குன்றதை நம்ம அதை புரிஞ்சுக்கணும்.
ஆனா இப்ப இந்த இடத்துல சவுதி அரேபியா ரொம்ப டிப்ளமேட்டிக்கா தான் செஞ்சிருக்காங்கன்றதை நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
அப்படியான ஒரு தேவையை தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும்னு தான் நினைக்கிறேன். அப்போ நம்ம எடுத்து சொன்ன வித உதாரணத்திலிருந்து அப்போ இதுல இருந்து வந்து இது யாருக்கு எதிரான நடவடிக்கையாகவும் பார்க்க முடியுமா அப்படின்னா பார்க்கறதுக்கான எந்த எந்த அதுக்கான எந்த அடிப்படையும் இல்லை. பாத்தீங்கன்னா ஏன்னா Iran உக்கு எதிரான ஒரு நடவடிக்கையா அப்படின்னு பார்க்க முடியாது. ஏன்னா Iran உக்கு எதிராக ஏற்கனவே அந்த ஏமன் தாக்குதல்ன்றது Iran உடைய பின்னணியிலிருந்து நடந்ததா கூட சொன்னா சொன்னாங்க. அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு அப்படின்னு தெரியல. ஆனா அதன் பிறகு வந்து சீனாவுடைய மத்தியஸ்த மத்தியஸ்தம் பண்ணி ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா இயல்பான ஒரு உறவு உறவுக்கு வந்துட்டாங்க. அவங்க ஏற்கனவே வந்துட்டாங்க. அப்போ இது வந்து யாருக்கு எந்த நாட்டுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை மட்டும் கிடையாது. இப்படி ஒரு ஒப்பந்தம் பண்ணதால இப்ப சீனாவோட சொந்த நாணயத்துல வந்து ஏற்கனவே அவங்க இந்த வணிகம்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. சொந்த சீன நாணயத்துல, அமெரிக்க நாணயத்துல மட்டுமே வணிகம் செஞ்சுட்டு இருந்த சவுதி அரேபியா இன்னைக்கு வந்து சீன நாணயத்திலையும் வணிகம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ நான் இந்த மாதிரி ஒப்பந்தம் செய்யறது மூலமா நாங்க வந்து பின்வாங்குறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்களான்னா அப்படிலாம் எதுவும் கிடையாது. அப்போ இது வந்து என்னன்னா அமெரிக்கர்களோட தேவைக்கும் அதே சமயத்துல இது முழுக்க முழுக்க நம்மளை தள்ளி போகக்கூடாதுன்னு நினைக்கிற இந்த அமெரிக்காவோட தேவை தேவை என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்களுடைய டிப்ளமேட்டிக்கான, அதாவது ஒரு சார்பு தன்மை தன்மையா இல்லாம ஒருத்தரை ஒரு ஒருத்தரை மட்டுமே சார்ந்து இருக்குதுன்ற அந்த நோக்கத்தை வந்து உடைச்சிக்கிட்டு ரெண்டு பேருடைய அந்த அழுத்தத்தையும் குறைக்கிற விதமா இதை பயன்படுத்திக்காங்கன்னா நம்ம இதை புரிஞ்சுக்கணும்.
இப்ப சமீபத்துல சவுதி அரேபியா பாகிஸ்தானோட இந்த அணு ஆயுதம் தொடர்பா ஒரு ஒப்பந்தத்தை வந்து போட்டிருந்தாங்க. குறிப்பா சவுதி அரேபியா மேல யாராவது ஒரு நாடு தாக்குனாங்க அப்படின்னா அது பாகிஸ்தானை தாக்குன மாதிரி, ஒருவேளை பாகிஸ்தானை ஏதாவது ஒரு நாடு தாக்கிச்சுன்னா அது சவுதி அரேபியாவை தாக்குற மாதிரின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருந்தாங்க. இந்த ஒப்பந்தம் அப்படின்றது வந்து Iran உக்கு எதிராக தான் வந்து சவுதி அரேபியா வந்து போட்டாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லப்படுது. அதே போல Israel வந்து எப்போ வேண்டுமானாலும் சவுதி அரேபியா கூட தாக்கலாம், அதற்காகவும் இந்த ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ ட்ரம்பினுடைய இந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக இந்த ஒரு விஷயம், குறிப்பாக பாகிஸ்தானோட அவங்க சில ஒப்பந்தங்கள் போட்டிருந்தாங்க இல்லையா, அதை வந்து இது பண்றதுக்காக, அதாவது செயலிழக்கத்துக்காக இந்த ஒரு பேச்சுவார்த்தைன்றது நடக்கப்பட்டிருக்கா?
அதன் பிறகு இந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தம் போட்டதுக்கு பிறகு, சரி இப்போ இது இதுக்காக தான் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி எதனா அது அந்த சீரீஸை பார்த்தீங்க அப்படின்னா முதல் முதல்ல அவங்க வந்து ஆஹ் சவுதி அரேபியாவும் Iran உம் வந்து அதாவது நாடுகளுக்கு இடையிலான அந்த உறவு வந்து சாதாரண சுமூகமா போறது அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. அந்த ஒப்பந்தம் போட்டதுக்கு பிறகுதான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த Iran வந்து நாங்க வந்து நாங்க அணு ஆயுத அந்த செறிவூட்டுற ஒப்பந்தத்தை செறிவூட்டுற தொழில்நுட்பத்தை உங்களுக்கு தரோம் அப்படின்னு சொல்லி முன் வந்தாங்க. முன் வந்ததுக்கு பிறகு அதன் பிறகுதான் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த Israel உடைய தாக்குதல், கத்தாரின் மீதான Israel Israel தாக்குதல் நடந்தது. அதன் பிறகுதான் சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் அந்த மாதிரியான ஒப்பந்தம் போட்டுருக்காங்க. அப்போ இந்த இந்த தொடர்ச்சியை பார்க்கும் பொழுது இது வந்து Iran உக்கு எதிரானதாக பார்க்கறதுக்கான எந்த அடிப்படையும் இல்லை. Iran உக்கு இணையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான ஒப்பந்தம். அதன் பிறகு என்ன நடந்தது அப்படின்னா, கத்தாரும் அமெரிக்காவும் அந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. எப்படின்னா, கத்தாரை தாக்கும் பொழுது நாங்க வந்து அமெரிக்காவும் அமெரிக்காவை தாக்குவதாக கருதி நாங்க வந்து சண்டைக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒப்பந்தம் போட்டாங்க. அதன் பிறகு இப்படி ஒரு ஒப்பந்தம் நடந்திருக்கு. அப்போ கத்தார், Iran போன்ற நாடுகளுக்கு இணையா தனக்கும் வந்து ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்ற வகையில தான் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் கூட ஒப்பந்தம் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இது வந்து எந்த நாட்டுக்கு எதிரானதா பார்க்க பாக்குறதை விட அந்த நாடுகளுக்கு இடை இணையானதா நம்ம இருக்கணும் அப்படின்றதுதான். ஏன்னா ஏற்கனவே அங்க Israel கிட்ட அந்த மாதிரியான ஒரு அணு ஆயுதம் இருக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்போ இவங்க அதுக்கான சொந்த பலத்தோடு இருக்கிறாங்க. Iran றது சொந்த பலத்தோடு இருக்கிறாங்க. அமெரி கத்தாரை பொறுத்த அளவுக்கு அமெரிக்காவுடைய பலத்தை கையில எடுத்திருக்கிறாங்க. அப்போ இவங்க தனித்து விடப்பட்டிருக்கிறாங்க அந்த இடத்துல. அந்த தனிச்சு விடப்படும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய பாதுகாப்பை உறுதி செய்யற விதமா என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய பாகிஸ்தான் கூட ஒப்பந்தம் போட்டுக்கிறது. அதன் மூலமா அவங்களுக்கு இணையான ஒரு பாதுகாப்பு, அணு ஆயுத பாதுகாப்பை அடையிறது அப்படின்ற வகையில தான் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு இவங்க கூட ஒப்பந்தம் போட்டுருக்காங்க. அப்ப இது எந்த நாட்டுக்கும் எதிரானதா பாக்குறதை விட இது இணைய நாடுகளுக்கு இணையான ஒரு நிலையை, பாதுகாப்பு நிலையை அடையிறது அப்படின்ற வகையில் தான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். அதன் பிறகு இப்போ அமெரிக்கா வந்து இந்த மாதிரி நாங்க ஒரு ஒப்பந்தம் போட்டு அதாவது உங்களுக்கு தேவையான தொழில்நுட்பத்தை தரோம், அணு ஆயுத தொழில்நுட்பத்தை தரோம் அப்படின்னு இவங்க சொல்றாங்களே, அப்படி சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அவங்க Iran உடைய நெருங்கி போகவே போக விடாம அவங்கள்ட்ட அந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தத்தை வாங்கும்போது, அதாவது ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு ஒரு தொழில்நுட்ப ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு அவங்கள்ட்ட இருந்து அந்த மாதிரி ஒரு செறிவூட்டுற ஒப்பந்தங்களை வாங்கி இவங்க சொந்தமா பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இவங்க வந்து தன்னோட சொந்த காலில் நிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இவங்க சொந்த காலில் நிற்கும் பொழுது அது அமெரிக்க நலனுக்கு எதிரானதுதான். அப்ப அதை தடுக்க விதமா தான் இந்த மாதிரியான ஒரு முன்முடிவு எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். அப்ப Iran மட்டும் இல்லை, இப்ப Iran உம் ரஷ்யாவும் ஒரு ஒரே ஒரே அணியில நிக்கிறாங்க. அப்ப Iran ஒப்பந்தம் போடுது, அணுசக்தி தொழில்நுட்பம் தொடர்பான ஒரு ஒப்பந்தம் போடுது அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சீன ரஷ்ய நாடுகளும் அதுல அந்த வட்டத்துக்குள்ள இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இது தனிச்சு அதை ஒண்ணு ஒண்ணையும் தனிச்சா பார்க்க முடியாது. அப்படி பார்க்கும்பொழுது அது முழுக்க முழுக்க சவுதி வந்து எதிரணியை நோக்கி நகராம இருக்கிறதுக்கு, போகக்கூடாதுன்ற தடுக்கிறதுக்கு ஒரு விதமா என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த அமெரிக்கர்கள் வந்து இந்த மாதிரி ஒப்பந்தம் போட்டுட்டு நீ அங்க போகாத, அவங்களுக்கு தேவையான ஒப்பந்தம் தரோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி இந்த மாதிரி ஒப்பந்தம் போட்டதை தான் புரிஞ்சுக்கணுமே தவிர, இதை வந்து அங்க இருக்கக்கூடிய பிராந்திய நாடுகளுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை பார்க்கறதுல எந்த அடிப்படை இருக்கிறதா நான் தெரியல.
ஓகே, இதுல இறுதியா ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ சவுதி அரேபியா வந்து Palaestine ன்ற ஒரு நாட்டை உருவாக்கணும் அப்படின்ற அந்த ஒரு நிலைப்பாட்டுல வந்து உறுதியா இருக்காங்க. இன்னொரு பக்கம் நீங்க சொல்றது மாதிரி மக்களினுடைய கருத்தின் அடிப்படையில அவங்க அந்த நிலைப்பாடு எடுக்கலாங்கன்னு எடுத்துக்கலாம். ஆனா இன்னொரு பக்கம் அமெரிக்காவும் சரி Israel உம் சரி Palaestine த்தை உருவாக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கும் பொழுது ஒரு இடியாப்ப சிக்கல்ல தான் போய் முடியுதா?
அந்த இடியாப்ப சிக்கல் வந்து அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இது இடியாப்ப சிக்கல்ல தான் அவங்க இருக்கிறாங்க. ஒண்ணு இருந்தா இன்னொன்னு இருக்க முடியாது, இன்னொன்னு இருந்தா இன்னொன்னு இருக்க முடியாது. இப்போ இப்போ எடுத்துக்கிட்ட உதாரணத்தையே எடுத்துக்கலாம். இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்காவோட வந்து Israel வந்து ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, நீங்க அவங்களுக்கு வந்து எங்களுக்கு இணையா வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க. அதுல வந்து அவங்களால வெற்றி பெற முடியல. அதன் பிறகு அவங்க இன்னொரு வேலை செய்யறாங்க. என்ன செய்யறாங்க அப்படின்னா, அப்படின்னா எங்களுடைய எங்களோட அவங்க சுமூகமான ஒரு அரச உறவுகளை ஏற்படுத்துறதுக்கான ஒரு நீங்க அவங்களுக்கு அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அதுவும் அவங்க புறக்கணிக்கப்படுது. இப்ப அடுத்தது அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு இணையான ஒரு அந்த பலம் அப்படின்றது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க அழுத்தம் கொடுத்து அதன் பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த விமானங்கள், அதாவது எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள்ல பல வகைகள் உண்டு. ஒன்னு F thirty five A, F thirty five ஐன்னு சொல்லி ரெண்டு வகை இருக்குது. அதுல எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஐன்றது இருக்கிறதுலே வந்து ஒரு அதிநவீன, அதாவது பல பல அந்த சாஃப்ட்வேர் அப் அப்கிரேடான ஒரு வெர்ஷன் அது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஏ அப்படின்றது மற்ற நாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு குறைந்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்ப வலுவுல பார்த்தீங்க அப்படின்னா ஒப்பீட்டு அளவில் இது வந்து குறைவான ஒரு வலு கொண்ட ஒரு வகை இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஏ அப்படிங்கிறது. அப்ப இதை தான் நான் தரேன் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க சவுதி அரேபியாவுக்கு. அப்ப இப்ப பார்க்கும்பொழுது இரா Israel ஓட ஒப்பிடும்பொழுது இவங்களுக்கு வந்து குறைவான ஒரு வலிமை உள்ள ஒரு ஒரு போர் விமானத்தை தான் தராங்க. அப்போ அவங்க வந்து எப்பவுமே தெளிவா இருக்கிறாங்க. என்னன்னா அந்த பிராந்தியத்துல தான் வந்து வலுவா இருக்க வலுவாதான் இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அப்பயும் பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே அவங்களால அவங்க நினைச்சதெல்லாம் அடைய முடியுதானா அடைய முடியல. அப்போ நிறைய அதுல என்ன பண்ணணும், இவங்க வந்து கீழே இறங்கி போக வேண்டியிருக்குது, அவங்களோட சமாதானமா போக வேண்டியிருக்குது. அப்ப சமாதானமா போகும்போது எந்த அளவுக்கு சமாதானமா போக முடியும் அப்படின்றதுல தான் கேள்வி. அப்போ எப்பயுமே நான் வந்து மேலே இருப்பேன், நீங்க கீழே இருக்கணும்ன்றதெல்லாம் கிடையாது, அப்படி இருக்கவும் முடியாது. இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து என்ன பண்றாங்க, சமாதானம் பண்ணிக்கிறாங்க. அப்ப சமரசம் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயமா எதை சொல்றாங்க அப்படின்னா, Palaestine ன்ற ஒரு நாடை வந்து உருவாக்க கூடாது, அதுல நாங்க வந்து சமரசம் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதுதான் பாட்டம் லைன். அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, நீங்க Palaestine நாடை உருவாகாத வரைக்கும் நாங்க வந்து உங்களுடைய வந்து நேரடியான ஒரு அஹ் ராஜதந்திர உறவுகளையோ இல்ல வந்து நாடுகளுக்கு இடையான இயல்பான உறவையோ ஏற்படுத்திக்க முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. அப்போ இது ஒரு இடியா, நீங்க கேட்ட மாதிரி ஒரு இடியாப்ப சிக்கல் தான். இந்த இடியாப்ப சிக்கலை வந்து எப்படி தீரும் அப்படின்னா அதுக்கான ஒரு சூழல் வரணும். அப்ப இவங்களுக்கு இப்ப இவங்களுடைய அழுத்தத்தையும் தாண்டி நான் எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து சவுதி அரேபியா கொடுக்கறதுக்கு ஒரு சூழல் எப்ப வருது அப்படின்னா, அந்த நிறுவனம் வந்து இன்னைக்கு வந்து அப்படி ஒரு அப்படியான ஒரு தேவை இருக்கு, பண தேவை இருக்குது, அமெரிக்காவுக்கு முதலீடுகள் தேவை இருக்குது. அப்ப தேவை இருக்கும்போது அந்த தேவையை வந்து இவங்களால பூர்த்தி செய்ய முடியாது, யாரால, Israel ஆல பூர்த்தி செய்ய முடியாது. இப்போ பூர்த்தி செய்யக்கூடிய ஒரே வலிமை உள்ள நாடு சவுதி அரேபியா. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா வேற வழி இல்லாம அவங்க என்ன பண்றாங்க, இவங்கள்ட்ட இவங்க இவங்களுடைய நலனை வந்து புறக்கணிச்சுட்டு அவங்க நேரடியா வந்து அவங்களுடைய ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. அப்ப ஒப்பந்தம் பண்ணும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்ப எனக்கான தேவையை பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி அடுத்த கட்ட அடுத்த கட்டத்துக்கு வராங்க. அப்போ இந்த சூழலை வச்சு நம்ம கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எதிர்காலத்துல நீங்க நாடு உருவாகணும் அப்படின்னா அப்ப நாங்க சொல்ற மாதிரி ஒரு நாடை உருவாக்கணும்னு வேணா சொல்லலாமே தவிர அது உருவாகாது அப்படின்ற மாதிரிலாம் எந்த ஒரு எண்ணமும் நம்ம வச்சிருக்க தேவையில்லை. ஆனா இடியாப்ப சிக்கலா இதை பாக்குறத விட அதுக்கான சூழல் அமையல. அதுக்கான ஒரு சூழல் அமையும் போது இந்த மாதிரியான ஒரு பொருளாதார தேவை, ஒரு நெருக்கடி வரும் பொழுது அப்படி இது இந்த ஒரு நாடு அமையிறதுன்றது இயல்பானதா ஒரு விஷயம். நடந்தா அது அமைஞ்சுதான் தீரும். அதுல வந்து எந்த மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏன்னா உலகம் முழுக்க இருக்கிற அந்த அரசியல் அழுத்தம் அந்த மாதிரியான ஒரு விஷயம். உங்களால தள்ளி போட முடியுமே தவிர அமைய விடாம தடுத்து தடுத்து நிறுத்திட முடியும் அப்படின்றதுக்கான சூழல் கிடையாது. ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு தள்ளி போட முயற்சி செய்யறாங்க. அப்ப தள்ளி போடுற விஷயமா தான் அதை பார்க்கணுமே தவிர இடியாப்ப சிக்கலா பார்க்க முடியாது. இடியாப்ப சிக்கல் எங்க இருக்குது அப்படின்னா இவங்களோட அரசியல்ல இருக்குது. எங்க யாரோட அரசியல்ல இருக்கு அப்படின்னா அந்த நெத்தன்யாகோட அரசியல்ல இருக்குது. அவங்க என்ன சொல்றாரு அப்படின்னா தொடர்ந்து நம்ம வந்து இந்த பகுதி கிரேட்டர் Israel அப்படின்றதான் அவர் முன்வைக்கிறார். நம்ம ஒரு வலிமை வாய்ந்தவர்கள், நம்ம வந்து இந்த பகுதியில நான் அந்த பிராந்தியத்துல நான் தான் வந்து ஒரு பலசாலியா நம்ம நம்ம நாட்டை கட்டமைச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு அதன் மூலமா வாக்கு வாங்கியிருக்கிறார். இப்போ இந்த வாக்கு வாங்குறதுன்றது இந்த அரசியல் சார்ந்ததா இருக்குது. இந்த அரசியலை விட்டார் அப்படின்னா அவரால் போய் அங்க வாக்கு வாங்க முடியாது. அப்போ உள்ளூர் அரசியல் பிரச்சனை அது. அந்த உள்ளூர் அரசியல் பிரச்சனை இவங்களுக்கு என்ன உள்ளூர் பிரச்சனை, அவங்களோட நீங்க வந்து நேரடியா எந்த ஒரு அரசியல் உறவும் வச்சுக்க முடியாது. Palaestine நாடை ஏற்படுத்தாத வரைக்கும் நீங்க வந்து அரசியல் உறவு ஏற்படுத்திக்க கூடாதுன்றது இவங்களுடைய உள்ளூர் அரசியல் பிரச்சனை. அப்ப ரெண்டு உள்ளூர் அரசியல் பிரச்சனை இல்லை, எங்க அரசியல் மாற்றம் நடக்குதோ அப்ப இயல்பா இந்த பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்றத நம்ம நம்ம அடைய வேண்டிய ஒரு அஹ் பதிலா அங்க இருக்க முடியும். அப்ப அப்படியான ஒரு மாற்றம் அடையும் அடைய அப்படி ஒரு மாற்றம் நடக்கவே நடக்க எங்க நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கணும் அடுத்தது. அப்ப எங்க நடக்கிறதுக்கு இருக்குது அப்படின்னா சவுதி அரேபியாவில இன்னைக்கு அரசியல் மாற்றம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ரொம்ப குறைவு தான். இப்போ நம்மளுடைய பார்வையில பார்க்கும்போது அப்படியான எந்த ஒரு நகர்வுகளும் அங்க நடக்கல. ஆனா Israel ல நடக்குமோ நடக்குமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா அங்க திரு Israel ல நெத்தன்யாகுக்கான அந்த மக்கள் ஆதரவுன்றது எவ்வளவுதான் குறைஞ்சிருக்குன்றது தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அப்ப அடுத்த தேர்தல் வரும்போது அதுக்கான விடை கிடைக்கலாம். அப்ப இந்த இடியாப்ப சிக்கல், நீங்க சொல்ற அந்த இடியாப்ப சிக்கல் வந்து தீர்வுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.